ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். முட்டை ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. பூண்டு பத்து பல், இஞ்சி ஒரு துண்டு, இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸ் ஒரு மூணு அரைச்சி எடுத்துக்கோங்க. லவங்கம், பட்டை, சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எடுத்துக்கோங்க. இது ரெண்டுக்கு பதிலாக கறி மசாலா தூள் ஒன்று மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வ வதக்கிக்கோங்க. இப்போ கருவேப்பிலைக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க கண்ணாடி பதம் வர அளவுக்கு. இப்போ அரைச்சி வச்சிருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் வதங்கிருச்சு பாருங்கள். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அரைச்சி வச்சுருந்த மூணு தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வ தண்ணியெல்லாம் சுண்டி வற்றி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இது ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக விடுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காவும் கடலையும் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், நான் எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ எதுவுமே கிளறிலாம் விட வேண்டாம், அப்படியே வேகட்டும் கொஞ்ச நேரம். பாதி முட்டை வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கிளறி விடுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பெப்பரும் கொத்தமல்லி இலையும் தூவி இறக்குனா நம்மளோட சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், முட்டை எந்த அளவுக்கு சூப்பராக வெந்துருச்சுன்னு. Thank you for வாட்சிங் வீடியோ.